கேப்டன் பதவிகள் பறிக்கப் போகிறார்கள். Rohit Sharma சூரியகுமார் யாதவ் இருவரின் கேப்டன் பதவிகளும் விரைவில் பறிக்கப் போகிறார்கள். டி இருபது கேப்டனாக சூரியகுமார் யாதவ் சிறப்பாக செயல்பட்டாலும் தனிப்பட்ட சாதனை ஏதுமில்லை என்பதால் அவர் பதவி பறிக்க வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஒரு நாள் போட்டி மற்றும் டெஸ்ட் தொடர்களில் கேப்டனாக உள்ள Rohit Sharma அவர்களும் அவரது தனிப்பட்ட பங்களிப்பு குறைந்து இருப்பதால் அவரையும் நீக்கிவிட்டு வேறு நபர்களை கேப்டன் பதவிக்கு கொண்டு வர இந்திய cricket வாரியமும் பயிற்சியாளரும் முடிவு செய்து இருக்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு நடந்த உலக கோப்பை இருபது ஓவர் போட்டியிலேயே ஹர்திக் பாண்டியா கேப்டன் ஆவார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் காயம் காரணமாக அவர் அணியிலேயே சில மாதங்கள் இல்லாமல் இருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து சாம்பியன் கோப்பை போட்டியில் ஒரு நாள் போட்டியில் கேப்டன் பதவி பறிக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை இந்திய cricket அணி சாம்பியன் கோப்பையை வென்றாலும் இந்திய அணியின் கேப்டன் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பது இந்திய cricket வாரியத்தின் செயல்பாடாக இருக்கும். ஆனால் ஹார்திக் பாண்டியா அடுத்த சில மாதங்களுக்காவது காயம் இல்லாமல் cricket போட்டிகளில் தொடர்ந்து விளையாட வேண்டும். அது மட்டுமல்ல, பந்து வீச்சிலும் பேட்டிங்கிலும் சிறப்பாக செயல்பட வேண்டும். பயிற்சியாளர் கம்பீர் காலத்திலேயே இந்த மாற்றங்கள் வர அதிக வாய்ப்பு இருக்கிறது. தேவையில்லாத ஆணி எல்லாம் புடுங்கி போடுங்கப்பா.